Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்குமே எனது இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனும் ஆல் பட்டனும் மறக்காம அழுத்தி விட்டுருங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் அழுத்துறதே இல்லை. ஒரு தடவை நீங்கள் அழுத்திருக்கீங்களான்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2023ஆம் வருடங்க. ஆங்கில மாத பிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் இரண்டு விதமான சிறப்புங்க. ஒன்று, பௌர்ணமி விரதம் இருக்க உகந்த நாள். கிரிவலம் போயிட்டு நீங்க கண்டிப்பாக சிவன் வழிபாடு செய்யலாம். இரண்டாவதாக திருவோணம் விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்கலாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே பேபியாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சில பேர் திருமண நாளாக கொண்டாடுபவர்களாக இருக்கலாம். அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்துல 5 குடையவன் மற்றும் 7 10 குடையவன் சேர்க்கை குரு பார்வையோடு இருக்கிறது மிகச்சிறப்பான யோகமான அமைப்பு நண்பர்களே. மேலும் ராசி அதிபதி 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த தினம் நீங்கள் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு வளர்ச்சி மிக அதிகமாக இன்றைய தினம் அமையும். அபார வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள். நிறைய விஷயங்களை நீங்கள் சந்தோஷமாக செய்து முடிக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் வேற லெவலில் ஒத்துழைப்பு தரக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். தொழிலில் இது வரைக்கும் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தால் அந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கி தொழில் சிறப்பாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிற நண்பர்களே. அனைத்து தொழில்களுமே இப்பொழுது உங்களுக்கு சிறந்த முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. உங்க தொழிலில் ஒரு வேகம் இன்னைக்கு கூடும். இந்த தினம் துரிதமாக உங்களது தொழில் சம்பந்தமான முடிவுகள் எடுப்பீங்க. தொழில் சம்பந்தமான செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பாக வேகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதனால தொழில் இன்றைய தினம் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உங்களது வேலைகளை மிக மிக திருப்திகரமாக நீங்க முடிக்கக்கூடிய ஒரு மன நிறைவான நாள் இன்னைக்கு சொல்லலாம். உங்களது வேலைகளை நீங்கள் சந்தோஷமாக முடிக்கிறதுனால உங்களுக்கு மன திருப்தி ஏற்படும். அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம் நண்பர்களே. எனவே மகிழ்ச்சி மற்றும் நிம்மதி உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கிறது. புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் புதிய தொழில் தொடங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகள் எல்லாமே கைகூடும். எனவே நியூ பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்னைக்கு உகந்த நாளுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். சில புனித தலங்களுக்கு நீங்கள் வழிபாட்டு தலங்களுக்கு டூர் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மன உறுதியோட கொள்கை பிடிப்போட இன்றைய தினம் உங்கள் காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஏதாவது சண்டை சச்சரவுகள் மனக்கசப்புகள் இருந்தால் அது எல்லாமே நீங்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
அடமானம் வைத்த பொருட்களை எல்லாம் இப்பொழுது மீட்க முடியும் உங்களால். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுகிறது. ஏதாவது நகைக்கு இது அடமானம் வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம் அதை மீட்கிறதுக்கு. உங்களுக்கு அதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. வியாபாரத்துல முதலீடுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறது தான் நல்லது நண்பர்களே. புதிய முதலீடுகளை நீங்கள் செய்ய வேண்டாம். முடிந்த அளவுக்கு அதை குறைத்துக் கொள்ளுங்கள். அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. கனிவான பேச்சுக்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. எனவே யார்கிட்டையும் வந்து இன்னைக்கு நீங்க தகாத வார்த்தைகளால் பேசக்கூடாது. கனிவா பேசுங்க, அன்பா நடந்துக்கங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். எதிர்பாராத சில வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன கவலைகள் எல்லாம் வந்து உங்க மனசை வந்து நீங்கள் முழுவதுமாக நிறைய வந்து விட்டுறாதீங்க. சின்ன சின்ன கவலைகளை மனசுல இருந்து வெளியே எடுத்து போட்டுட்டு உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்து இன்னைக்கு கண்டிப்பாக நீங்கள் நல்ல பலன்களை பெற முடியும். இந்த தினம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு நேரத்தை வீணாக்க கூடாதுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்க மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கணுங்க. உங்களது இதயம் மற்றும் மனதில் வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகமாக ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அது உங்களால் சிறப்பாக செயல்படுத்த முடியாது. அதற்கு உண்டான நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் சில பழைய நினைவுகள் மூலமாக உங்களுக்கும் உங்களது மனம் குறைந்தவருக்கும் இடையில் நல்ல ஒரு ஊடல், நல்ல ஒரு மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. எனக்கு சந்தோஷமான ஒரு நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமையும். கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆனால் நேரத்தை வந்து அதிகமாக நீங்கள் செலவிட முடியாதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம். இன்றைய தினம் யாரை நம்பியும் மற்றவங்க சொல்றதை கேட்டுட்டு நீங்கள் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அதனால நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே முதலீடுகளை தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. உங்க குடும்பத்துல நீங்க வார்த்தைகளால யாருமே புண்படுத்தக்கூடாது. உங்க வார்த்தைகளை ரொம்ப கவனமா இருக்கணும், கனிவா நடந்துக்கணும். மற்றவங்களை இன்னைக்கு நீங்க வந்து புண்படுத்தும்படி வார்த்தைகளை பேசக்கூடாது. அதில் மட்டும் கவனமா இருங்க. கிரியேட்டிவ் சம்பந்தமான இயல்பாகவே கிரியேட்டிவ் மைண்ட் இருக்கிறவங்களுக்கு நீங்க உங்க வேலைகளை அதிகமான ஈடுபாடு காட்டினீங்கன்னா கண்டிப்பா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரியான நேரத்துல வேலையை வந்து நீங்க முடிக்கணும். சரியான நேரத்துல சரியான வேலையை செய்யணுங்க. நேர மேலாண்மை இந்த தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றுங்க. சீக்கிரமா வீட்டுக்கு போறது உங்களுக்கு நல்லது. உங்களது வேலைகளை சீக்கிரமா முடிச்சுட்டு உங்க அலுவலக பணியிலிருந்து பர்மிஷன் வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு போயிட்டு குடும்பத்தோடு நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல மகிழ்ச்சியை தரும். ஆனா தகாத வார்த்தைகளை மட்டும் பேசிடக்கூடாதுங்க. அதுல ரொம்ப கவனமா இருங்க நண்பர்களே. உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நல்ல ஒரு புத்துணர்வு பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்கள் சந்தோஷமாக உங்க குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கை மிக இனிமையாக அமையும். உங்களுடைய நண்பர் யாராவது நீங்க பார்க்கும்போது உங்க வாழ்க்கை துணையை பற்றிய பழைய நினைவுகளை உங்க கூட ஷேர் பண்ணிக்குவாரு. பழைய நண்பர் வந்து உங்களை சந்தித்து உங்க வாழ்க்கை துணையை பற்றிய சில சுவாரஸ்யமான நினைவுகளை உங்க கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் இருக்கிறது. அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மிகச்சிறந்த வெற்றிகரமான ஒரு நாள் சொல்லலாம். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷம் நாள் முழுக்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. தொழிலை மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருப்தியாக வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. இன்னைக்கு அதிர்ஷ்ட நிறமாக ரோஸ் கலர் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே நண்பர்களிடம் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில புனித தலங்களுக்கு சின்ன சின்ன சுற்றுலா, நீங்கள் வழிபாட்டு சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மனக்கசப்புகள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். பூராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு எதிர்பாராத பண வரவுகள் இருக்கு. அதனால கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்கு காணப்படும் நண்பர்களே. உங்களது வியாபாரம் சம்பந்தமான முதலீடுகளை இன்னைக்கு நீங்க குறைச்சிக்க கூடாது. யாரோ ஏதோ சொல்றாங்க நல்ல லாபம் வரும்னு சொல்லிட்டு நீங்க முதலீடு பண்ணக்கூடாதுங்க. அதனால நஷ்டம் ஏற்படும். எனவே அதை தவிர்த்து விடுங்கள். பண வரவுகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவா பேசுங்க. யாரையும் வார்த்தைகளால் காயப்படுத்தி விடக்கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். மனதில் உறுதியோடு நீங்க இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். காரியங்கள்ல நல்ல ஸ்ட்ராங்கான நிலைத்தன்மை கண்டிப்பாக வேண்டும். உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக அதன் மூலமாக முடிக்க முடியும். ஏதாவது நகைக்கு இது அடகு வச்சிருக்கீங்க அல்லது அப்படின்னா, அல்லது வேற ஏதாவது அடமானம் வைத்த பொருட்களை வந்து இப்பொழுது நீங்கள் மீட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சில பேர் வண்டி வாகனங்களை வச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான பொருட்களை எல்லாம் மீண்டு இன்றைய தினம் நீங்கள் வந்து மன மகிழ்ச்சி, மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் மன உறுதியோடு செயல்படுங்கள். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.